மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எந்த ஒரு பிளானும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணிருக்காது. நீங்க அந்த ஆடம்பரத்தையும் ஆஹ் ஒரு நல்ல ஒரு வா நாகரிக வாழ்க்கையையும் இழந்து தவிச்சிட்டு இருக்கிறீங்க. மிகப்பெரிய ஒரு குழந்தை சம்பந்தமான நிறைய அவமானங்கள், அசிங்கங்கள்லாம் நடந்திருக்கும். நீங்க இழந்தது எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கிடுவோம். Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம newyear பலன், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரி இருக்க போகுது. newyear பிறந்தாச்சுனாலே எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் தான் இருக்கும். நமக்கு இந்த வருஷமாவது எல்லா ஒரு நன்மைகளும் கிடைக்காதா, ஒவ்வொரு வருடமும் நம்மளுடைய வளர்ச்சியை பத்தி தான் நம்ம எல்லோருமே யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அதிலும் ஒவ்வொரு ராசி என்பவர்களும் தன்னுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும், தன்னுடைய குடும்ப பிரச்சனைகள் தீரணும், தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய குழந்தைகள் அடுத்த ஒரு முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்ற மாதிரியான ஒவ்வொரு கட்டத்திலையும் அவரவர்களுடைய விருப்பத்தை இந்த புத்தாண்டு நமக்கு நிறைவேற்றாதா என்ற எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே இருக்கும். அதே மாதிரிதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடமும் மிக சிறப்பாக எல்லா ராசி என்பர்களுக்கும் ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு அபரிமிதமான ஒரு வருடமாகவும் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல அந்த இறைவன் எல்லா வளங்களையும் கொடுத்து தனது தன் நினைத்த காரியங்கள் எல்லாத்துலயுமே வெற்றி பெறுவதற்கு நாமும் அந்த இறைவனை நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எப்படி இருக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த புத்தாண்டுல என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள், அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குன்றத அவங்களும் தெரிஞ்சுக்க உதவியா இருக்கும். நம்ம ஒவ்வொரு ராசி பலன்களா இப்போ பார்க்க போறோம்.
thulam ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக அருமையான ஒரு வருடம் தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து அந்த விரயஸ்தானத்துல இருந்து கேது பகவான் விலகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து சனி பகவான் விலகி ஆறாம் இடத்திற்கு செல்கிறார். பாவ கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வர்றார். உங்களுடைய அந்த ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்துல குருன்ற அந்த சுப கிரகம் இருக்கு. இதுவே ஒரு முழு பலமாக தான் இருக்க போது இந்த வருடம் முழுவதுமாக இந்த thulam ராசி அன்பர்களுக்கு வருட பலன்களை கணிப்பதில் முக்கியமான நான்கு வருட கிரகங்கள் குருன்ற அந்த சுப கிரகம், சனின்ற அந்த பாவ கிரகம், ராகு கேதுன்ற சொல்லக்கூடிய அந்த நிழல் கிரகங்கள் தான் அந்த வருட பலன்களை நிர்ணயிக்கின்றன. அதை வச்சுதான் நான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கணிச்சு சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய தசாபுத்தியும் எப்படி இருக்கணும், நீங்க அது எப்படி இருக்கும்ன்றத நீங்க கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த துலாம் ராசியில மூன்று நட்சத்திர அன்பர்கள், சித்திரை நட்சத்திர அன்பர்கள், சுவாதி நட்சத்திர அன்பர்கள், விசாக நட்சத்திர அன்பர்கள். இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில இந்த அதாவது சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடியவர்கள், ஏன்னா கன்னி ராசிலையும் இருக்கிறீங்க, துலாம் ராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய வருமான இழப்பு, வருமானம் சம்பந்தமான நிறைய ஒரு இழப்புகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. தொழில் ரீதியாக எந்த தொழில் பாத்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் எடை போட்டு வேலை செய்யக்கூடியவர்கள் தான் சொல்லணும். மற்றவர்களை பத்தி கணிக்கக்கூடியவர்கள். அதே சமயத்துல இந்த தொழில் செஞ்சா நமக்கு இவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு திட்டமிடுதலோட வேலை செய்யக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கே பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல நீங்க போட்ட திட்டம் எல்லாமே ஃபெயிலியர் ஆக போன கட கதையா தான் இருக்கும். எந்த ஒரு பிளானும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணிருக்காது. ஏதோ ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுல அந்த தொழில்ல இருந்து உங்களுக்கு வருமானம் தான் வரணுமே ஒழிய நீங்க கடன் வாங்கி வாங்கி போடக்கூடிய அளவிற்கு அந்த தொழில்ல மிகப்பெரிய பண நெருக்கடிகளை சந்திச்சிட்டீங்க. இதனால உங்களுடைய சொத்துக்களை இழந்திருப்பீங்க அதிகமான சித்திரை நட்சத்திர அன்பர்கள். இது எல்லாமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்க தொழில் ரீதியான ஒரு சப்போர்ட்ன்றது உங்களுக்கு இந்த காலகட்டம் கிடைக்க போகுது. ஏன்னா சுக்கிரன்றது பாத்தீங்கன்னா சுக்கிரன்றது வந்து ஒரு ஆஹ் ஆடம்பரத்தை அதி அதிகமான ஒரு அலங்கார ஆடம்பர வசதியை அனுபவிக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகத்திற்கு அது ராசி என்பர்கள் தான் அந்த துலாம் ராசி என்பர்கள். நீங்க அந்த ஆடம்பரத்தையும் ஆஹ் ஒரு நல்ல ஒரு வா நாகரிக வாழ்க்கையையும் இழந்து தவிச்சிட்டு இருக்கிறீங்க. அது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்க போகுது. அதுல சுவாதி நட்சத்திர அன்பர்கள், ராகுனுடைய நட்சத்திரம் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான நட்சத்திரம். தன்னுடைய வாழ்க்கையில சிந்தனை பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமாக தான் இருக்கும். ஒரு வீடு கட்டுனாலே உங்களுடைய வீடு எல்லாருக்கும் அங்க அந்த ஏரியால இருக்கிறவங்களே உங்களை வாயடிச்சு போகணும் அப்படின்ற அளவுக்கு தான் நீங்க திங்க் பண்ணி தான் கட்டுவீங்க. சில பேர் அந்த வீட்டை கட்டும் போது ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருந்திருப்பீங்க. இப்ப அந்த வீட்டை எப்போ கட்டி முடிச்சீங்களோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் மிகப்பெரிய ஒரு துயரம், நிறைய அவமானம், அந்த கடன் பிரச்சனையில இருந்து வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி எல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் கடந்த இரண்டு வருடங்களாக. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டும்தான் நடந்திருக்கும். சில சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் அதிகமாக இருந்திருக்கும். அதே சமயத்துல வேலை இழப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். ஏன்னா அந்த ஐந்தாம் இடத்துல அந்த ரா கேது பகவான் சாரி சனி பகவான் இருந்ததுனால அதிகமான வேலை இழப்புகளை சந்தித்தவர்கள் இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் தான். நிறைய பேர் வெளிநாட்டுல இருக்கிறீங்க.
அந்த வெளிநாட்டுல இருந்தா கூட உங்களுக்கு அந்த ஒரு பெரிய வருமானம் வருதுன்னா அந்த அளவுக்கு வருமானம் வந்தது கிடையாது இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து இந்த விசாக நட்சத்திர அன்பர்கள், குருவனுடைய நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு கடந்த காலத்துல மிகப்பெரிய ஒரு குழந்தை சம்பந்தமான நிறைய அவமானங்கள், அசிங்கங்கள்லாம் நடந்திருக்கும். குழந்தைன்றது பாத்தீங்கன்னா இவர்களுக்கு அந்த வாலிப பருவத்துல குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா அவர்கள் மூலமாக ஒரு இடத்துல க தலை குனிஞ்சு நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே சமயத்துல அவர்கள் மூலமாக நிறைய ஒரு வருமானத்தை இழந்திருப்பீங்க. சில பேரு காலேஜ் படிக்க வைக்கிறதுக்கே பாத்தீங்கன்னா கடன் வாங்கி வாங்கி அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் இப்படின்னு நீங்க வாங்கி வாங்கி அந்த படிப்புக்காக செலவு பண்ண தொகையை நீங்க இன்னைக்கு நேரத்துக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு ஆரம்பத்துல அந்த பட்ஜெட்டை போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கே அப்படியே பெரிய ஒரு ம இதுவா இருக்கும். அந்த அளவிற்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டை நீங்க இழந்திருப்பீங்க இந்த விசாக நட்சத்திர அன்பர்கள்லாம். இந்த மாதிரி இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிகமான ஒரு தொழில் நஷ்டங்கள், வேலை இழப்புகள், பண நெருக்கடிகள், குழந்தைகள் மூலமாக அவமானங்கள், அசிங்கங்கள், இப்படி எல்லாத்தையுமே சந்தித்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்க இழந்தது எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம். அதே சமயத்துல இழந்த இடத்திலிருந்து நீங்க நின்னு பார்க்கும் போது அதனுடைய வேதனையும் துன்பங்களும் உங்களுக்கு மறையக்கூடிய ஒரு நேரம். நம்ம இதெல்லாம் இழக்காம இருந்திருந்தா இன்னைக்கு நேரத்துக்கு நம்ம மற்றவர்களை பற்றி தெரியாம இருந்திருக்கோம். ஏதோ ஒரு அளவுக்கு ஏதோ ஒரு இழப்பு ஏற்பட்டது அப்படின்னு ஒரு சகஜமான ஒரு சூழ்நிலைக்கு வரக்கூடிய நேரம். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா அப்படியே மனசுல போட்டு டம்ப் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அந்த குப்பைய மனசுல போட்டு வைக்கிற மாதிரி டம்ப் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு அவன் அதை செஞ்சுட்டான், அன்னைக்கு அவன் இது செஞ்சுட்டான், இதுக்கு நான் என்ன இது பண்ண போறேன்னு தெரியல, என்னால அந்த வாழ்க்கைய கடவுள் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிற அளவுக்கு நீங்க உங்களுடைய மன இதாகப்பட்டது ரொம்ப வெறுத்து போயிருப்பீங்க. எல்லார் மேலேயும் ஒரு வெறுப்பு, எல்லார பார்த்தாலும் ஒரு எதிரியாக நினைக்கக்கூடிய ஒரு நேரத்துலதான் இருப்பீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அது எல்லாத்தையுமே துடைத்து போட்டு போகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். நம்ம செய்த ஒரு உதவிக்கு நமக்கு எல்லாரும் செய்த கைமாறு அப்படின்னு நினைச்சிட்டு அவர்கள் எல்லாத்தையுமே மன்னித்து விடக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் நீங்க அதிக அளவுல உங்களுடைய வாழ்க்கைக்குண்டான ஒரு பகுதியை வாழ போறீங்கன்னு தான் பேரு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இது நாள் வரைக்கும் கணவனுக்காகவோ பெற்றோர்களுக்காகவோ மாமனார் மாமனார் மாமியார்களுக்காகவோ வாழ்ந்திருக்கிறீங்க. இந்த இரண்டாயிரத்தி அறுபது இருபத்தி ஐந்து உங்களுக்காக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. நீங்களே சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. நீங்க வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்பை மிக சிறப்பாக அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய திறமைக்கு அந்த வேலைன்றது உங்களுக்கு மட்டும்தாங்க சூட் ஆகும். அந்த அளவிற்கு அந்த சனி பகவான் அந்த வேலை வாய்ப்பை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த thulam ராசி பெண்களுக்கு, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய thulam ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க வெளிநாட்டுல ஒரு பிரான்ச்சுக்கு இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரம், தொல் சொந்தமாக வீடு வாங்குவதற்கு உண்டான ஒரு நேரம், அங்க தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு நேரம். பெண்களாக இருக்கிறீங்கன்னா வெளிநாட்டுல நீங்களே பறந்துகிட்டு இருக்கிறீங்க. இந்த கண்ட்ரில இருந்து அந்த கண்ட்ரி, அந்த கண்ட்ரில இருந்து இந்த கண்ட்ரி, இப்படி மாறி மாறி உங்களுடைய அலுவலகம் சம்பந்தமாக பறந்துகிட்டு இருக்கிறீங்க. இன்னும் அதுக்கு புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு நேரமாக தான் அந்த வருமானமும் உங்களுக்கு உண்டான ஒரு பயன்களும் கிடைக்க போகுது. ஏன்னா ஒருத்தர் ஓடும் போது அதற்கு உண்டான ஒரு வருமானமோ அதற்கு உண்டான ஒரு நிம்மதி இருந்தாதான் அடுத்தடுத்து நம்மளுக்கு ஓட முடியும். அதே மாதிரிதான் நீங்க thulam ராசி பெண்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதற்குண்டான ஒரு வெகுமதி, மதிப்பு, புகழ், பதவி உயர்வு இப்படி எல்லாத்தையும் ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த thulam ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி திருக்கணிதப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை நான் கணிச்சு சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.